சமையலறையில் பொதுவாக என்னென்ன மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னா, பொதுவாகவே ஒரு கருத்து உண்டு. அதாவது அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உயிர் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன்.
பூஜை அறை.
சமையலறையை இரண்டாவது பூஜை அறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்றது சமையலறை ஆன்மீகம் அப்படின்னே ஒரு பெருசாக நம்ம பேசலாங்க. இந்த மாதிரி சமையலறை ஆன்மீகத்தை நம்ம வந்து கடைபிடிக்கிறோம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எத்தனையோ இருக்குங்க. நம்ம வந்து பாருங்க பெருசாக கஷ்டப்படுவோம். அதுக்கு வந்து காரணம் என்ன, பிரதான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்ன அப்படின்னா, சமையலறையிலும் அடுப்பிலும் இந்த தவறை செய்யாதீர்கள் அப்படின்றது தான் டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. சமையலறையில் இந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது, அதே மாதிரி அடுப்பில் இந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது, அப்படிதான் அதுக்கு அர்த்தம். சரி, சமையலறையில் பொதுவாக என்னென்ன மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னா, பொதுவாகவே ஒரு கருத்து உண்டு. அதாவது பூஜை அறை, நம்ம இறைவன் வந்து அங்கே தங்குற அறை, இறைவனை நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய அறை, நம்ம வீட்டினோட தெய்வம் குடியிருக்கிற அறை, நம்ம குலதெய்வம் வீட்டில் இருக்கிற அறை, இப்படி பலவாரம் சொல்லலாம். அந்த பூஜை அறையை வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம வந்து அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உயிர் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். சமையலறையை இரண்டாவது பூஜை அறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, பூஜை அறையை மாதிரியே தான் நம்ம பூஜை அறையை எப்படி பராமரிக்கிறோமோ சுத்தபத்தமாக பயபக்தி, அதே மாதிரி சமையலறையும் பராமரிக்கணும் அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். புரியுதுங்களா? சரி, அப்போ சமையலறை எப்படி இருக்கணும்? முதல்ல சுத்தபத்தமாக இருக்கணும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த சிங்க்குன்னு ஒன்று வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சிங்க் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். பாத்திரத்தை அப்பப்போ கழுவி கவுத்துடணும். அதே மாதிரி பாருங்கள், அந்த சிங்கில் வந்து நீர் தேங்கக்கூடாது, துர்வாடை துர்நாற்றம் அப்படின்றது வீசக்கூடாது. இது ஒன்று பார்த்துக்கோங்க. சமையலறையில் எப்பயுமே ஒரு குடத்துல தண்ணி இருக்கணும், சரிங்களா? அது ஒன்று பார்த்துக்கோங்க. சிலர் வந்து பாருங்கள், வீட்டில் இந்த காஞ்ச கருவாடு, இந்த நிறைய மீன் அதெல்லாம் வந்து பாருங்கள், நெத்திலி, கருவாடு, இறால் இதெல்லாம் காஞ்சி விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அடுத்தட்டு மேலேயே வச்சுருப்பாங்க. அது வைக்கக்கூடாது, மறைச்சி வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம், இல்லை மறைச்சி கீழே வைக்கலாம். நேராக கண் பார்வை படுற மாதிரி வைக்காதீங்க, சரிங்களா? சாப்பிட்றது நல்லதா, அதெல்லாம் வந்து கீழே வச்சுக்கோங்க, இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுடுங்க. அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எப்பயுமே ஊறுகாய் குறைவில்லாமல் இருக்கணும். ஒரு 3 ஊறுகாயாவது கொஞ்சம் கொஞ்சமாவது வச்சுக்கோங்க. உப்பு குறைவில்லாமல் நிறைஞ்சு இருக்கணும். உப்பு ஜாடின்னு ஒன்று வைங்க, குறைஞ்சது 2 கிலோ உப்பாவது வைங்க. நியாயமாக பார்த்தா குறைஞ்சது 5 கிலோ உப்பாவது நம்ம வீட்டில் வச்சுருக்கணும். எங்கள் வீட்டில் இருக்கிறதே 2 பேருமா, நாங்கள் 5 கிலோ உப்பு வாங்கி எந்த ஜென்மத்துக்கு காலி பண்ணுறது அப்படின்னு சிலர் கேட்பீங்க. ஆக 1 கிலோ 2 கிலோ உப்பாவது உப்பு ஜாடின்னு ஒன்று வச்சு அது நிறச்சி வைங்க. உப்பு ஜாடியை வெறுமனே வந்து அடுப்பு தட்டு மேலே வைக்கக்கூடாது. கீழே ஒரு தட்டு வச்சு அது மேலே உப்பு ஜாடி வைங்க. கீழே ஒரு தட்டு வச்சு ஒரு ரூபா நாணயம், ஒத்த ரூபா நாணயம் வச்சு அதுக்கு மேலே உப்பு ஜாடி வச்சு, உப்பு ஜாடிக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு அதில் உப்பு கொட்டி வைங்க, சரிங்களா? இது ஒன்று வச்சுக்கோங்க.
அதுக்கடுத்து சமையலறையில் அலுமினியம் சார்ந்த பாத்திரங்கள் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் எல்லாமே அலுமினிய பாத்திரம் தானே, ஏன் நீங்கள் அலுமினிய பாத்திரம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க நீங்கள். எனக்கு புரியுது. பொதுவாக வந்து பாருங்கள், இந்த அலுமினியத்தை ராகுனோட காரகத்துவமாக பாவிக்கிறோம். ராகுனோட காரகத்துவம் வீட்டில் நிறைஞ்சி இருக்கக்கூடாது. வீட்டில் எது இருந்தாலும், அதாவது 10 பேர் இருக்காங்க, ராகுனோட காரகத்துவம் வீட்டில் நிறைஞ்சி இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. 10 பேர் இருந்தாலும் 10 பேரும் வந்து பாருங்க, நீ யாரோ நான் யாரோ அப்படின்ற மாதிரி தாமரை இலையில தண்ணி மாதிரி இருப்பாங்க, ஒரு வியர்டாக இருப்பாங்க, அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது, அந்யோன்யமின்மை அப்படின்றது நிறைய இருக்கும். ஆக ராகுனோட காரகத்துவம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால பெருசாக அலுமினியம் பயன்படுத்தாதீங்க அப்படின்றது எங்களை மாதிரி ஆன்மீகவாதிகளோட கருத்து. சரிங்களா? அப்போ இல்லைம்மா நாங்கள் பெரிய குண்டானில் சாதம் வடிப்போம், கஞ்சி வடிப்போம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், வடிச்சுட்டு அந்த சாதத்தை இன்னொரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. இது மருத்துவ ரீதியாகவும் அலுமினியத்தில் வைக்கும்போது உடம்புக்கு நல்லதில்லை. அந்த விதத்துலையும் நான் சொல்கிறேன் இங்கே ஒரு மருத்துவராக. சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம எல்லாருமே வந்து பாருங்கள், தோசை வாத்துறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோசைக்கல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இரும்புல தான் வச்சுட்டுருப்போம். நான்ஸ்டிக் வச்சுட்டுருக்கவங்க எத்தனையோ பேர் இருந்தாலும் நான்ஸ்டிக்கு அந்த கோட்டிங் போயிடுதுங்க, அதுக்கப்புறம் தோசை வாக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இரும்புக்கு மாறிடுறாங்க, திரும்பி பழசுக்கே வந்துடுறாங்க. அந்த மாதிரி இரும்பு தோசைக்கல் வச்சுருப்பாங்க, கனமானது வச்சுருப்பாங்க, அடி கனமானது வச்சுருப்பாங்க. இதை வந்து பாருங்க, தோசை வாத்துட்டு அப்படியே எடுத்து வச்சுடுவாங்க. அப்படியே அடுப்பு மேலேயே கிடக்கும், இல்லைன்னா அப்படியே தூக்கி கீழே வச்சுடுவாங்க, அடுப்பு தட்டு கீழே. அந்த மாதிரி அப்படியே வைக்கக்கூடாது, கழுவணும். கழுவுனா தோசை வாக்க வராதேம்மா, உண்மைதான். சோப் போட்டு நார் போட்டு தேய்ச்சி கழுவுனா தோசை வாக்க வராது. அப்போ நம்ம தோசை வாத்துட்டு வெறும்னே தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சுக்கோங்க, தொடச்சிட்டு அந்த துணி அலசி போட்டுடலாம். இது வந்து அதை வந்து சுத்தபத்தமாக வைக்கணும். இது ஒன்று பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டு தோசை வாக்குறோம், இல்லைன்னா கனமான ஒரு கடாயில் ஏதோ செய்கிறோம், முட்டை பொரியல் ஏதோ ஒன்று செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா வேகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து அடி கனமான ஒரு விதத்தில் முட்டை பொரியல், இந்த உருளைக்கிழங்கு வறுக்கிறது, கருணக்கிழங்கு வறுக்கிறது, அந்த மாதிரி கடாயெல்லாம் வச்சுருப்பாங்க, வானல் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த இரும்பு கனமான இரும்பை அடுப்பு மேலேயே வச்சுடுவாங்க. அது மாதிரி வைக்கக்கூடாது. அடுப்பு மேலேருந்து எடுத்து கழுவிட்டு வச்சிடலாம், இல்லை சிங்கில் போட்டுடலாம், அடுப்பு மேலே வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் ஒரு 10 முறை காஃபி போடுவாங்க. இல்லைன்னா வந்து வீட்டில் சொந்தக்காரங்க நிறைய பேர் வருவாங்க, இல்லை அவங்களே வீட்டிலேயே காஃபி குடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. 10 முறை காஃபி போடுவாங்க, 10 முறை டீ போடுவாங்க. காலையில் தான் ஸ்டவ்லாம் சுத்தபத்தமாக தொடச்சிருப்பாங்க. அந்த டீ பொங்கி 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 வந்து அந்த ஸ்டவ் மேலெல்லாம் டீ பொங்கி பொங்கி இருக்கும், பால் பொங்கி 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 இருக்கும். ஒரு சிலர் டெய்லியே அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பாருங்கள், 10 நாள் 15 நாள் ஆனால் ஸ்டவ்வை துடைக்காதனால அது வந்து அந்த மாதிரி இருக்கும், அந்த ஒரு கதியில் இருக்கும். அந்த மாதிரி டெய்லியே 10 முறை டீ போட்டு பொங்குது அப்படின்னா கூட அதை தொடச்சிடணும்.
தினம்தோறும் ஸ்டவ்வை வந்து அடுப்பை வந்து நம்ம தொடச்சிடணும். முதல்ல பாலை வந்து பொங்க விடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து நல்ல விசேஷம். இப்போ பால் காய்ச்சுறோம், பால் பொங்க விடுறோம். எல்லா நாளும் பாலை பொங்க விடலாமா அப்படின்னா பாலை பொங்க விடக்கூடாது. அது வந்து பாருங்க, பால், தயிர், நெய் இதெல்லாம் மகாலட்சுமியினோட ஒரு வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருட்களாக பாவிக்கிறோம். அப்போ தினம்தோறும் பால் வந்து பொங்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து விரயம் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இது வந்து பாருங்க, நம்ம என்ன சொன்னாலும் வீட்டில் இருக்க சில வீட்டில் ஆம்பளைங்க இருப்பாங்க, அவங்க பெருசாக சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, அவங்க அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணி வைக்கணும். காலையில் எந்திரிச்சோன்னே எப்படி வெளியே வாசலை வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு நம்ம தலை வாசலுக்கு வெளியே விளக்கு ஏற்றிட்டு நேராக வந்து அடுப்பு மேலே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை ரூம்லேயே போய் விளக்கேற்றணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்றது சமையலறை ஆன்மீகம் அப்படின்னே ஒரு பெருசாக நம்ம பேசலாங்க. இந்த மாதிரி சமையலறை ஆன்மீகத்தை நம்ம வந்து கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னா அந்த குடும்பத்தில் சாப்பாட்டுக்கு பஞ்சம் அப்படின்றது இருக்காது, ரோகத்தினால அவஸ்தை அப்படின்றது இருக்காது, தாரித்திரியம் அப்படின்றது வராது. அதுக்கும் மேலே அன்னலக்ஷ்மியினோட கடாட்சம், அன்னபூர்ணினோட தாயாரினோட கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமாக இருக்கும். புரியுதுங்களா? ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எத்தனையோ இருக்குங்க. நம்ம வந்து பாருங்க பெருசாக கஷ்டப்படுவோம். அதுக்கு வந்து காரணம் என்ன, பிரதான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம மறந்த விஷயங்கள், கவனிக்க மறந்த விஷயங்கள் அதுவாக கூட காரணமாக இருக்கலாம். ஆக இந்த மாதிரி நிறைய குடும்பத்தில் வந்து பாருங்க, எங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க, நான் நிறைய சுவாமி கும்பிட்றேன், ஆனாலும் எந்த சுவாமியும் எனக்கு வந்து பலனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த பிரச்சனை ஓயவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கோம். அதுக்கு சுய ஜாதகம் ஒரு காரணமாக இருக்கலாம். சுய ஜாதகத்தில் பாதகாதிபனோட தசை நடக்கலாம். இல்லைன்னா சில வந்து பாருங்க தோஷங்களாக இருக்கலாம் அந்த ஜாதகத்தில். இல்லைன்னா இந்த பித்ரு தோஷமாக இருக்கலாம், இல்லை ஆபிச்சார தோஷமாக இருக்கலாம், இல்லை ஊழ்வினை கர்ம தோஷமாக இருக்கலாம். சுய ஜாதகத்தை பார்க்கும்போது ரொம்ப தெளிவாகவே கண்டுபிடிச்சிட முடியும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க தாராளமாக சுய ஜாதகத்தை எங்கள் கிட்ட பார்த்துக்கலாம். அதுக்கும் மேலே இந்த சுய ஜாதகத்தை பார்த்துட்டவங்க பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு பூஜை முறைகள் ஏதாவது இருக்கா, அந்த பூஜை விதிகள் இருக்கா, எந்த கடவுளை வழிபாடு பண்ணணும், என்னென்ன மாதிரி பூஜை பண்ணணும், அதெல்லாம் எங்களுக்கு அதனோட ப்ரொசீஜர்ஸ்லாம் தெரியாதேங்க, நியமங்கள்லாம் தெரியாதே, வழிமுறைகள் தெரியாதே அப்படின்னா அதையும் வந்து பாருங்க, நாங்கள் பல வகையான பூஜைகள் அவங்களோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பூஜைகள், அதுக்கான பலன்கள் எப்படி செய்யணும், வழிமுறைகள் என்ன, விதி என்ன, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்லி கொடுக்குறோம். இது வந்து பாருங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் சொல்லி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க தாராளமாக உங்களோட பிரச்சனைகள் எதுவோ அந்த பிரச்சனைகளை நீங்கள் வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிங்களான்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கிளாஸில் ரெஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. 3 நாள், 7 நாள், 9 நாள், 11 நாள், 21 நாள், 48 நாள் கிளாஸஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன கிளாஸஸ் வந்து கரெக்டாக இருக்குமோ அதை நாங்கள் சொல்லுவோம். எந்த பூஜை வந்து செஞ்சால் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் அதையும் சொல்லி உங்களுக்கு வழிபாடெல்லாம் சொல்லி கொடுப்போம். வேணுன்றவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா வாய்ஸ் நோட் போடுங்க. ஸ்டாஃப்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணி உங்களுக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.